ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய ஷார்ட்ஸில் இந்த சம்மர் டைமில் நம்மளுடைய ஹேரை எப்படி கேர் பண்ணி பார்த்துக்கலாம். நிறைய பேருக்கு வந்துட்டு வெயில் சீசன் வந்துட்டாலே தலையில் அதிகமாக டேண்ட்ரஃப் வருது, கட்டி மாதிரி வந்துட்டு ஃபார்ம் ஆகுறது, தலையில் ஃபுல்லாக வந்துட்டு அங்கங்கே கொப்பளம் கொப்பளமாக வீங்குறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இது வந்து நம்ம சூப்பராக வீட்டில் இருக்கக்கூடிய ரெமடி வச்சு சரி பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கேஸ்டர் ஆயிலும் கோகனட் ஆயிலும் எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தான், பட் எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவு கேஸ்டர் ஆயில் எடுத்துக்கோங்க. அதே சம அளவு ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய தலை முழுக்க இந்த ஆயிலை அப்ளை பண்ணணும். நல்லா ஸ்கேல்ஃபெல்லாம் அப்ளை பண்ணி ஒரு மைல்டு மசாஜ் கொடுத்துட்டு நுனி முடி வரைக்கும் நல்லா குளிர தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் சூப்பர் ரிசல்ட் இருக்கும். உங்கள் தலையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி தான் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக சரி பண்ணி அகெயின் மறுபடியும் அந்த ப்ராப்ளம் வராமல் கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் பண்ணிடும். ரெண்டாவது முடி கொட்டுற பிரச்சனை இருந்தாலும் அதையும் சரி செஞ்சு உங்களுடைய முடியை அடர்த்தியாக கருமையாக நீளமாக வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். டபுள் பெனிஃபிட் இருக்குது இந்த ஆயில் பாத்தில். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.